டயலாக் நான் யோசிச்சுட்டு வந்து அதில் ஆட் பண்ணேன். அந்த கட்ஸுக்கு ரொம்ப thanks bro. And then Mamitha. So see, Mamitha பற்றி நான் பேசணுன்னா, அவங்க வந்துட்டு நான் இந்த டைம்ஸில் ஒரு ஒரு ஹியூமர், ஒரு ஒரு எமோஷன், இது எல்லாமே இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ ஃபைனாக நான் பண்ணுறது நான் இப்போ நான் எங்கேயுமே பார்க்கல. அண்ட் she has that, ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஒரு ஒரு சீனை வந்துட்டு நம்ம பாதி சொல்லும் போதே பிடிச்சிருவாங்க அவங்க. அவங்களுக்கு அது புரிஞ்சிருது. அது எப்படின்னே எனக்கு தெரியல. இந்த கதை, இந்த கேரக்டர்ஸ், இதுக்குள்ள இந்த அகன் எப்படி பிஹேவ் பண்ணுவான், டூட் எப்படி பிஹேவ் பண்ணுவான், எல்லாமே ஆஹ், எனக்கு அடுத்து அவங்களுக்கு தான் ரொம்ப ஈஸியாக புரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எப்பயுமே she was into the script that I have never seen. And her performance, Mamitha கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு.